தலைவி அம்மா அவர்களின் பிறந்த நாளை ஏழை எளியோர் பயன்பெறும் திருநாளாக கொண்டாடுதல். தன்னலம் சிறிதும் இல்லாத தாயாக, அறிவூட்டும் ஆசிரியராக, ஒழுக்கத்தை நிலைநிறுத்தும் மேதையாக, ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத வண்ணம் செய்வன அனைத்தையும் திறம்பட செய்தவர் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இதய தெய்வம் அம்மா அவர்கள் தமிழ்நாட்டின் நலனுக்காக தன்னையே அர்ப்பணித்து தமிழக மக்களின் மேன்மையையும் வளர்ச்சியையும் மட்டுமே தன் வாழ்வின் லட்சியமாக கொண்டு ஒவ்வொரு நாளும் அயராது உழைத்தார்கள் என்பது நாடறிந்த உண்மை. அந்த வகையில் தனது ஆட்சி காலத்தில் உள்ளாட்சி அமைப்புகளில் பெண்களுக்கு 50 விழுக்காடு இடஒதுக்கீடு, காவல்துறையில் பெண்களுக்கு 30 விழுக்காடு இடஒதுக்கீடு, ஒடுக்கப்பட்ட மற்றும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு 69% இடஒதுக்கீடு, தொட்டில் குழந்தை திட்டம், கருவறை முதல் கல்லறை வரை உழவர் பாதுகாப்பு திட்டம், தாலிக்கு தங்கம் திட்டம், அனைத்து மகளிர் காவல் நிலையங்கள், மழைநீர் சேகரிப்பு திட்டம், பெண்களுக்கு திருமண உதவி திட்டம், பெண் கமாண்டோ படை, அம்மா உணவகம், அம்மா மருந்தகம், தாயின் முதல் எழுத்தையும் குழந்தைக்கு இன்சியலாக போட சட்டம், விலையில்லாத மிக்சி கிரைண்டர் வழங்கும் திட்டம், மாணவ மாணவிகளுக்கு மடிக்கணினி மற்றும் சைக்கிள் வழங்கும் திட்டம், அம்மா பசுமை வீடு திட்டம், பணிக்கு செல்லும் மகளிருக்கு மானிய விலையில் ஸ்கூட்டர் வழங்கும் திட்டம், பேருந்து நிலையங்களில் பாலூட்டும் தாய்மார்களுக்கு தனி அறை உள்ளிட்ட பல்வேறு மகத்தான மக்கள் நல திட்டங்களை செயல்படுத்தி சாதனை படைத்தவர் அம்மா. அனைவரும் தன்னை அம்மா என்று அழைப்பதே வாழ்வில் தனக்கு கிடைத்த பேராக எண்ணி பெருமை கொண்ட அம்மா அவர்கள் அவர்களின் 78வது பிறந்த நாளான 24/2/26 அன்று கழக மகளிர் அணியின் சார்பில் இதய தெய்வம் அம்மா அவர்களின் நினைவுகளை நெஞ்சில் சுமந்துள்ள மகளிர் அணியினர் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூராட்சி, கிளை, மாநகராட்சி பகுதி, வட்ட அளவில் பல்வேறு நிலைகளில் பணியாற்றி வரும் மகளிர் அணி நிர்வாகிகள் அனைவரும் ஒன்றிணைந்து ஆங்காங்கே ஏழை எளியோருக்கு அன்னதானம் வழங்குதல், மகளிர் பயன்பெறும் வகையிலான பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்குதல், கண்தானம் இரத்த தானம் செய்தல், மருத்துவ முகாம் நடத்துதல், கவிதை போட்டி, கட்டுரை போட்டி, விளையாட்டுப் போட்டிகளை நடத்துதல், மாணவ மாணவியர் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கான கல்வி உபகரணங்களை வழங்குதல், இலவச திருமணங்களை நடத்தி வைத்தல், ஆதரவற்றோர் இல்லங்கள் மற்றும் முதியோர் இல்லங்களில் வசிப்பவர்களுக்கு அறுசுவை உணவு வழங்குதல், வேஷ்டி சேலை வழங்குதல் உள்பட மகளிர் மனம் குளிரும் வகையிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பிப்பது என்று இந்த கூட்டம் ஒருமனதாக தீர்மானிக்கிறது. சர்வதேச மகளிர் தினத்தை எழுச்சியுடன் கொண்டாடுதல். அப்படியா? மூணாவது தலைப்பு, மொத்தம் 5.
முக்கியமானது மட்டும்.
புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களையும் வணங்கி, இந்த அரியதொரு வாய்ப்பினை வழங்கிய நமது கழக மாநில செயலாளர் அக்கா அவர்களை வணங்கி ஒரு சிறிய நிகழ்வை மட்டும் சொல்லிக்.